முத்தமிழறிஞர் கலைஞரால் கையெழுத்து பிரதியாக 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 10ஆம் தேதி முரசொலி தொடங்கப்பட்டது. பாமர மக்களின் விடுதலையை பேசி உரிமை குரல் எழுப்பிய பத்திரிகையின் வீச்சு அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி எழுப்ப வைத்தது. தற்போது திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடாக உள்ள முரசொலி கட்சியினரையும் மக்களையும் விழிப்புடன் வைத்து வருகிறது. முரசொலி நாளேடு தனது மூத்த பிள்ளை என்று கலைஞரே கூறிய நிலையில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது மூத்த அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து செய்தி வெளியிட்டுள்ளார். நெருப்பாறுகள் பல நீந்தி திமுகவின் மனசாட்சியாகவும் தமிழ்நாட்டின் உரிமை குரலாகவும் ஒலிக்கும் முரசொலிக்கு அகவை 84 என்று குறிப்பிட்டுள்ளார். அரசியலில் தெளிவு, வரலாற்றில் ஆழம், இன உணர்வில் தீரம், கலை இலக்கியத்தில் செழுமை என செயல்படும் தலைவர் கலைஞரின் மூத்த பிள்ளையை வாழ்த்துகிறேன் என்று சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்றைய செய்திகளை பதிவு செய்து கருத்தாழமிக்க கட்டுரைகளால் சிந்தனை ஊட்டி வரலாற்றை எழுத உணர்வளிக்கும் முரசொலியின் பயணம் என்றென்றும் தொடரட்டும் என்றும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் முத்தமிழறிஞர் கலைஞரின் மூத்த பிள்ளை திமுகவின் கொள்கை முரசமாம் முரசொலிக்கு 84ஆம் ஆண்டு பிறந்த நாள் இன்று என்று தெரிவித்துள்ளார். கலைஞரின் உடன்பிறப்பே தொடங்கி தலைவர் மு.க.ஸ்டாலினின் உங்களில் ஒருவன் வரை கடைக்கோடி தொண்டர்களுக்கும் திமுகவுக்கும் முரசொலி என்றும் அசைக்க முடியாத பாலம் என்று நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். திமுக இளைஞரணி சார்பில் முரசொலியில் தொடங்கப்பட்ட திராவிட இயக்க கொள்கைகளின் வீச்சை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்த்து வருவதில் பெருமை கொள்கிறோம் என்றும் கூறியுள்ளார். காலத்திற்கேற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டு டிஜிட்டல் தளங்களிலும் முரசொலி முன்வரிசையில் நிற்பதாக துணை முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கலைஞர் பெயரிலான மாணவர் பத்திரிகையாளர் திட்டத்தில் இளம் தலைமுறையை தயாரிக்கும் பயிற்சி களமாகவும் இன்று பரிணாமம் பெற்றுள்ளது. அரசியல் பத்திரிகை என்ற எல்லையை தாண்டி தமிழ் இனத்தின் உணர்ச்சி பிழம்பாய் திகழும் முரசொலியை வாழ்த்தி மகிழ்கிறோம் என்று திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.